இதயத்தில் 4 வேல்வ் இருக்குது. வேல்வுனா என்ன? உதாரணத்துக்கு ஒரு கட்டடத்தில் ஒரு கதவு எப்படி இருக்கோ அதே தான் வேல்வும். ஒரு அறையிலேருந்து இன்னொரு அறைக்கு போகிறதுக்கு எப்படி கதவு திறந்தால் தான் போக முடியுதோ, ஒரு அறையில் இருக்கிற ரத்தம் மற்றொரு அறைக்கு போகணும் அப்படின்னா அந்த வேல்வ் திறந்தால் தான் அந்த ரத்தமே போகும். அதே மாதிரி கதவுக்கு 2 ஃபங்க்ஷன் உண்டு. அதாவது திறக்கிறது, இன்னொன்று க்ளோஸ், அதாவது மூடுறது. வேல்வுக்கும் அதே தான். வேல்வ் திறக்கிறது ஒரு ஃபங்க்ஷன், வேல்வ் மூடுறது அடுத்த ஃபங்க்ஷன். வேல்வ் திறக்கிறது ஓப்பனிங்கில் ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா அது வேல்வ் அடப்புக்கு வழிவகுக்கும். அதே மாதிரி வேல்வ் மூடுறதுல ப்ராப்ளம் வந்துச்சுன்னா வேல்வ் கசிவுக்கு அது வழிவகுக்கும். வேல்வ் நோய்க்கான அறிகுறிகள்: 1 நெஞ்சு வலி, 2வது மூச்சு தொந்தரவு, 3வது படபடப்பு, சில டைம் திடீர்னு மயக்கம் போட்டு விழுவுறது. இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கும்போது இதை வேல்வ்னால தான் வருது அப்படின்றதுக்காக அடுத்த கட்ட பரிசோதனைன்றது எக்கோ ஸ்கேன். எக்கோ ஸ்கேன் முடிவில் மிக அதிகப்படியான வேல்வ் தொந்தரவுகள், அதிகப்படியான அடைப்போ இல்லை கசிவோ இருக்கிற பட்சத்தில் அதற்கான வேல்வ் மாற்று சிகிச்சைகளும் இருக்குது. எய்தர் ஆப்ரேஷன் மூலியமாகவோ இல்லை இரத்த குழாயில் டியூப் போட்டு வேல்வ் மாத்திரை சிகிச்சையும் இருக்குது. இந்த மாதிரி அறிகுறிகள் இருக்கும் பட்சத்தில் மேற்கொண்டு பரிசோதனை செஞ்சுட்டு அதற்கான தக்க சிகிச்சையை செஞ்சுக்குங்க. Love your heart, take care of your heart.